ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்? ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், டேப் வந்து அன்பாக்ஸ் வீடியோ நெக்ஸ்ட் வீடியோன்னு. பட் ஆனால் இன்னும் டேப் என் கைக்கு வரல. அதனால் டேப் வீடியோ கிடையாது. இன்றைக்கி பிரியாணி டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம், அதுவும் புது கடையில். ஓகேவா? அம்மா ஒரு வேலை விஷயமா வெளியே போயிருந்தாங்க. ஃபோன் பண்ணாங்க, என்னென்னா கடை ஓப்பன் ஆகிருக்கு, பிரியாணி கடை, பிரியாணி வாங்கிட்டு வரட்டுமான்னு. நானும் சரி ஓகே பிரியாணி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டேன். இன்றைக்கி அந்த பிரியாணி நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். அது புது கடை, நேற்று இன்றைக்கி தான் ஓப்பன் ஆகிருக்கு. ஓகேவா? இன்றைக்கி அந்த பிரியாணியை சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த கடையில் நல்லா இருந்ததுன்னா பிரியாணி நாளைக்கு நெக்ஸ்ட்டு போய் நேரடியாக விசிட் பண்ணுவோம். ஓகேவா?
A few moments later.
Biryani வந்தாச்சு. அன்பாக்ஸ் பண்ண போகிறோம் பிரியாணி, புது பிரியாணி. தயிர் பச்சடி, ஏதோ குழம்பு மாதிரி இது, ஒரு பர்பி. பாக்ஸ்லாம் போட்டு ஓப்பன் தான் பண்ணுறோம். ஆம்பூர் சமுலாநாத் பிரியாணி, ஏதோ ஆம்பூர் பிரியாணின்னு போடுது. ஓகே, பிரியாணி பார்க்கும் போதே நல்லா இருக்கு. ஓகேவா? முட்டை இல்லை பொழுது. சரி, இதை நான் என்ன பண்ணுறேன், பிளேட்டில் மாற்றிட்டு உங்களுக்கு திருப்பி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஓகே பா, பிரியாணி ஓப்பன் பண்ணுவோம். சூப்பராக இருக்குல்ல, பார்க்கும்போது நல்லா இருக்கு. இவ்வளோ பிரியாணி நான் சாப்பிடுவேனா? அதான் மேட்ரு. நம்ம என்ன பண்ணுவோம், இந்த தயிர் பச்சடி கொஞ்சமாக கத்திரிக்காய், ஓகே ஃபைன். உடைக்கிறதுக்கே மனசே வரல. என்ன பீஸ் போட்டுருக்காங்கப்பா, சின்ன சின்ன பீஸ், 3 பீஸ், சின்ன சின்ன பீஸ், 4 பீஸ், ஒரு முட்டை. ஓகே, நம்ம இவ்வளோ சாப்பிட மாட்டோம். அதனால என்ன பண்ணுவோம், கொஞ்சம் தம்பிக்கு தங்கச்சி கொஞ்சம் எடுத்து வச்சுக்குவோம், அதனால் வேஸ்ட் பண்ணலாமே. ஓகே, ஓகே கைஸ், பிரியாணி நம்ம டேஸ்ட் பண்ணுவோம். ஆக்சுவலி இது பிரியாணி கிடையாது, இது பிரியாணி கிடையாது, புளி சாதம். புதுக்கடையில் பிரியாணி மாதிரி புளி சாதம் மாதிரி இருக்குது. நான் ஏதாவது இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதுங்க, ஒரு வாய் போதும். ஓகேவா? சிக்கன் அது எப்படி இது பார்ப்போம். கரெக்ட், இது பிரியாணி கிடையாது, புளி சாதம். பிரியாணி ரேட் வந்து 130 ரூபா. இந்த ட்ரே ஒரு 10 ரூபா இருக்கும், இல்லை ஒரு 8 ரூபா இருக்கும். 120 ரூபா ஒரு முட்டை, 4 பீஸு. பட் ஆனால் பிரியாணி டேஸ்ட் இல்லையோ, புளி சாதம் தான், இந்த பிரியாணி கிடையாது. கண்டிப்பாக அந்த கடைக்கு போய் சாப்பிட வேண்டியதில்லை. இது ஆம்பூர் பிரியாணியே இல்லை, அயனாவரம் புளியா இந்த கோயிலெல்லாம் பிரசாதம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வேஸ்ட். அவன் எங்கள் அம்மா அவ்வளோ தொலைந்து வாங்கிட்டு வந்தாங்க. சரி, அம்மாக்காக, அம்மா கேட்டாங்கன்னா சூப்பராக சொல்லிடலாம். ஓகேவா? அம்மாக்காக சூப்பராக சொல்ல வேண்டியதான். புளி சாதம் போதும், இதை சாப்பிட்றதே பெரிய விஷயமா இருக்கும் நம்மளுக்கு. என்னது பரவாயில்ல, அந்த குழம்பு நல்லா இருக்குது, புளிப்பா. கத்திரிக்காய் இது குழம்புல. எப்பவுமே சாப்பிடும் போது தண்ணி பக்கத்தில் வச்சுப்பேன். கேட்கலாம், ஏன் படுத்துட்டு சாப்பிட்றீங்க அப்படின்னு. என்னோட பழைய சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்கும் தெரியும், நான் என்னால் எழுந்துக்க முடியாது. புதுசாக வந்து சப்ஸ்கிரைபருக்காக சொல்கிறேன், என்னால் எழுந்து உக்காந்து சாப்பிட முடியாது, படுத்துட்டு தான் சாப்பிட முடியும். அப்படி உக்காரணும்னா வீல் சேரில் தான் உட்காரணும். இப்போ உட்காஞ்ச வேலைக்கு ஆகாது வீல் சேரில், அதனால் படுத்துகிட்டே சாப்பிடுவோம்.
நானும் நிறைய பிரியாணி ரிவ்யூஸ் போடலாம் தான் பார்க்குறேன், போக முடியல என்னால் வெளியே. திடீர்னு போனால் மழை பெஞ்சுது, அதனால் போகல. பிரியாணி எனக்கு பிடிக்கலங்க. அதில் போவோம் நெக்ஸ்ட் வீக்கில் வந்து ஆட்டோவில் வந்து போடுவேன். எதுக்கு போகலான்னு இருக்கேன், ட்ரிப்ளிகேன் சைட்லலாம் என்னென்ன பிரியாணி இருக்குது. ஆல்ரெடி நான் சின்ன வயசில் ட்ரிப்ளிகேனில் தான் இருந்தோம். அந்த கடையில் பிரியாணிலாம் வாங்கி சாப்பிட்லாம், வீடியோ போடலாம் அப்படின்னு ஐடியா இருக்குது. என்னோடய ஃபோனில் மெமரி பத்தாமல் இருந்தது, அதனால் ஃபோனும் டேப்பும் ஆர்டர் கொடுத்துருக்கேன். அது இன்னும் வரல. வந்துட்ட பிறகு கண்டிப்பாக போவேன். இந்த ஆம்பூர் பிரியாணி வேலைக்கு ஆகாது. புளி சாதம் எப்படி இருக்கும்? அதே புளி சாதம் கருப்பாக இருக்கும், புளிப்பாக இருக்கும். இது கொஞ்சம் காரமாக இருக்கும், அதுதான். உங்களுக்கு ஒரு வாய் வேணுமா? வேலைக்காக ஆகாதுங்க அது. எங்கள் அம்மா வந்து கேட்பாங்க எப்படி இதுல, போய் தான் சொல்லணும். Okay.
A few moments later.
செம்ம மொக்க பிரியாணி. லைஃப்பில் எப்பயாவது சாப்பிட, ஆனால் மொக்க பிரியாணி நிறைய சாப்பிட்ருக்கேன், சாப்பிடலாம் சொல்ல மாட்டேன், நிறைய சாப்பிட்ருக்கேன். சாப்பிட்ட மொக்க பிரியாணியில் இதுதான், இந்த பிரியாணி தான் நம்பர் 1. நம்பர் 1ன்னு சொல்லிட்டு நம்பர் 11 கட்டுறேன் நினைக்காதீங்க, நம்பர் 1. ஓகேவா? ரொம்ப மொக்க. தயவுசெய்து அந்த பக்கம் போகவே கூடாது, அந்த கடை பக்கம். இப்படி பிரியாணி போட்டால் எங்கேருந்து ஜனங்க வருவாங்க? நானும் பிரியாணி கடை வச்சுருந்தேன் ஒரு காலத்தில். ஒரு காலத்துலனா ரொம்ப காலத்துக்கு முன்னாடி, ஒரு 6 மாதத்துக்கு முன்ன தான் கடையை மூடினேன். ஏன் மூடினேன், எதுக்காக மூடினன்றத அப்புறமா சொல்கிறேன். பட் ஆனால் வந்து என் கடையில் பிரியாணி நல்லா இல்லைன்னா செஞ்ச உடனே நான் தான் டேஸ்ட் பண்ணி பார்ப்பேன். பார்சல் வரும் கொஞ்சம் குட்டியாக, நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே ஆஃபர் போட்டு பை 1 கெட் 1 கொடுத்துருவேன். ஓப்பனாக சொல்லிவிடுவேன், பிரியாணி சுமார், அதனால தான் பை 1 கெட் 1 கொடுக்குறேன், பீஸ்லாம் போடுங்க. எனக்கு வந்து மாஸ்டர் சம்பளம் வந்தால் போதும், கறிக்காரருக்கு காசு கொடுத்தா போதும். மற்ற எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் நம்ம கடையில் இருக்கிற எக்யூப்மெண்ட்ஸ் தான் பிரியாணி கட்டுவேன். அதனால தான். பட் ஆனால் இந்த பிரியாணி 130 ரூபா. என் கடையில் போட்ட பிரியாணி 80 ரூபா வித் எக்கோட.
அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளோ சுமாருன்னு. ஓகே, சுமார் பிரியாணி சாப்பிட்டேன். சூப்பராக டிவி ஆன் பண்ணி கொஞ்ச நேரம் டிவி பார்த்துட்டு ஈவினிங் வந்து இந்த மொபைலுக்கு வந்து கிராச் கிளாஸ் ஒட்டணும். உடஞ்சிச்சு கீழே போட்டு, அதை போய் ஒட்டணும். சப்போஸ் அதுக்குள்ளே டேப் வந்துச்சுன்னா டேபுக்கும் ஒட்டிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். ஓகேவா? இது வரைக்கும் பொறுமையாக உக்காஞ்சி இந்த வீடியோ பார்த்த என்னோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப thanks. அதே போல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. எல்லோரும் வீடியோ பாருங்கள். என்டர்டெயின்மெண்ட் ரொம்ப கம்மியாக இருக்கா யாராவது சொல்லுங்கள். நான் வேணால் காமெடி பண்ணுறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுறேன். ஓகேவா? என்ன வேறு வேணால் பண்ணுறது எனக்கு தெரியல. சில பல விஷயம்லாம் யோசித்து வச்சுக்கிறேன். என்ன பண்ணுறது, எல்லாரும் வந்து நம்மளுக்கு வீடியோ வந்து நம்ம ஒண்டியாக எடுக்கிறோம். அதுக்காக தான் இவ்வளோ இது. ஒருத்தர் ஒருத்தர் கூட்டமாக சின்ன எடுப்பாங்க, நம்மளுக்கு அவ்வளோ கூட்டம் கிடையாது, சிங்கிள். சரி, ஓகே, நம்ம அப்புறம் பேசுவோம் அதை பற்றி. நீங்கள் என்ன பண்ணுங்க, ஓ கேமரா எந்த பக்கம் வந்தா, நீங்கள் என்ன பண்ணுங்க, மறக்காமல் இந்த வீடியோ முடிஞ்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்டுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி மொக்க பிரியாணி, அந்த வீடியோ மொக்க பிரியாணி யாரும் சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா அந்த கடைக்கு என்ன ஆகுன்றத அதெல்லாம் விட்டுருங்க. அவன் பாவம் பழகிறதுக்கு ஏதோ பண்ணுறான், ஏதோ தப்பு பண்ணிட்டான் விட்டுருங்க. நான் அப்படிதான் நினைக்கிறேன். நான் நல்லா இல்லை, ஆனால் எனக்கு பிடிக்கல, அவ்வளோதான். டக் சாப்பிட்றது சாப்பிட்றது உங்கள் இஷ்டம், கரெக்ட் தானே? ஆமாம், மன்னிச்சிடுங்க, எல்லாத்தையும் அழிச்சிருங்க. ஆனால் இந்த வீடியோ அப்லோட் ஆகும் பாருங்க. ஐயோ, ஒன்றுமே புரியலங்க, கொஞ்சம் வெறுப்பு, ஒரு வேறு லைஃப்பில் நிறைய டென்ஷன், வேறு ஒன்றும் இல்லை. சரி, ஓகே, என் டென்ஷன் என்னோட இருக்கட்டும். எல்லாருக்கும் நன்றி. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக்கும் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணுங்கள். அங்கே மணி பட்டன் ஒன்று இருக்கும், அது டங்குன்னு தட்டுங்க. இப்படி தட்டினா டங்குன்னு தட்டணும். ஓகேவா? பாய். வழக்கமாக சொல்லணே, ஜெய்ஹிந்த்.